உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமையை பண்ணியிருந்தாலும் சாணியை வித்து பொழைச்சிருக்கலாம்.
ஏன் எருமை பாலை விற்க மாட்டியாடி?
இந்த மூஞ்சிக்கு சாணியே போதும். என்னைய முறைக்கிற? வீட்டுல அரிசி பருப்பு ஒண்ணும் கிடையாது. நான் எதை வச்சுதான் பொங்குறது?
அவன் தான் உன் மேல பாசம் வச்சிருக்கானே, அதை வச்சு பொங்குடி.
பொடி நல்லா வாயில வந்துரும். அமைதியா இருக்கவன் அறிவாளியா இருப்பான்னு எங்க அப்பா இவனை கட்டி வச்சான். இவன் இப்ப வரைக்கும் அமைதியா மட்டும்தான் இருக்கான்.
சொல்லு.
எங்க இருக்க?
ஃப்ரெண்டு கூட.
உன் ஃப்ரெண்டு கூட தான் இருப்பியா? என்ன எங்குமே வெளில கூட்டு போக மாட்டியா?
உன் கூட வெளியே வந்தனா பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு வைப்ப. இந்த நாய்க்கு ஒரு டீ வாங்கி குத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லா என் கூடயே இருப்பான்.
ஓனர் பொண்டாட்டி, இன்னைக்கு நான் பத்து முட்டை போட்டா நீ என்ன பண்ணுவ?
நீ பத்து முட்டைலாம் போட்டா எனக்கு தலை சுத்தி மயக்கம் வந்துரும்டி.
அதனால தாண்டி நான் ஒரு முட்டை கூட போடல.
திருடன் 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 திருடன்.
ஏன் திடீர்னு வண்டி உள்வாங்குது?
முடியல.
முடிஞ்சாலும் எவனும் வரமாட்டான்.
ஓனரா, சண்டேனா என்னையா?
சண்டேனா லவ் இருக்கிறவன் ஆளோட சுத்துவான், ஆல்கஹாலோட சுத்துவான்.
இல்லாதவன் ஓனரா, ஹாப்பி சண்டே.
ஹாப்பி சண்டேலாம் உங்களுக்கு தான், கல்யாணம் ஆனவனுக்கெல்லாம் ஹாப்பி சண்டை மட்டும்தான்.
மாட்டிக்கினாரு ஓனரு, காதுல விழுந்து கதறு, மனைவியோட பவரு.
இனிமே நீங்க மாத்திரை கொடுக்கும் போது கொஞ்சம் சின்ன மாத்திரையா கொடுங்க. நீங்க கொடுக்கற மாத்திரை என்னால முழுங்க முடியலையே.
ஐயோ, நான் உனக்கு மாத்திரை கொடுக்கவே இல்லையே.
இப்பதானே இவ்வளவு நேரத்துக்கு டியூப் மாத்திரை கொடுத்தீங்க.
ஆனா நாசமா போனவன தெர்மாமீட்டர் அது.
அங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க நீங்க?
நாங்க பீச்சோரமா இருக்கிறவங்க. என்ன ஒண்ணு, நீங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவீங்க, நாங்க கருமாரியம்மா கோயிலுக்கு போவோம்.
நேத்து கூட கோயிலாண்ட போயிட்டு வந்தோம்.